வணக்கம்ங்க, நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறத பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கரா அறுபத்தி ஆறு சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. பூமிக்கு பின்னாடி சைடுமே பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலம் பஞ்சாயத்து மண் ரோடு இருக்குங்க. தெற்கு வடக்கு நீளத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் உங்களுக்கு விவசாயத்துக்காகவுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவுங்க, ஒரு ரீசேல் பர்பஸ்க்கே சூட்டபிள் ஆகுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு ஏக்கரா அறுபத்தி ஆறு சென்ட்டோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனே கிரயம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரேட்டு வந்து குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.